ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபியாக பார்க்க போகிறோம் அப்படின்னா தீபாவளி ஸ்பெஷல் பச்சை பயிறு உருண்டை தான் பார்க்க போகிறாங்க.
குறைஞ்சிட்டு 3700 வந்துட்டு பரிஜாவுக்கு.
வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
ஏன் பரிஜாவுக்கு அது வாட்சர் வந்தா என்ன வராட்டி என்ன?
பச்சை பயிறு உருண்டைக்கு ஒன்றும் அதிகமான பொருளும் தேவைப்படாதுங்க. 1 கிலோ பச்சை பயிறு, 1 கிலோ சீனி,
4000க்கு மேலே கீழே குறைஞ்சிட்டுங்கிறேன். 4000 இருந்தால் தானே மானிட்டேஷன் பண்ண முடியும்.
மானிட்டேஷன் தான் ஆயிடுச்சு ஏற்கனவே சேனலு.
தேவையான அளவு நெய், முந்திரி பருப்பு, அவ்வளோதாங்க. இந்த நாலு வச்சு சிம்பிளாக செம்ம டேஸ்டியான பச்சை பயிறு உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
நான் வெளியில் இருக்க சாயங்காலம் ஃபோன் அடிக்கிற மாதிரி இருக்கு.
பச்சை பயிரை வந்துட்டு வறுத்து எடுத்துக்கணுங்க. வறுத்து எடுக்கும் போதே மனம் அப்படி ஒரு மணமாக இருக்கும். பச்சை பயிறு துவையல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பச்சை பயிரை நல்லா வறுத்து எடுத்துட்டு அதை வந்துட்டு திருவக்கல்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதில் போட்டு ஒன்று ரெண்டுமா உடச்சிக்கணும். உடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதோட 1 கிலோ ஜீனியை சேர்த்து கடையில் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும் அரவை மில்லில். இது கொஞ்சம் வறுத்து ஆற வச்சுக்கணும். இந்த சூட்டோட இது பண்ணக்கூடாது, அப்படியே அந்த வேர்த்து போயிடும். மூடையை போட்டு மூடணும் அப்படின்னாக்கா வேர்த்து போயிடும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா பயிரை
ஃபில்டர் போட்டிருக்கியா? இல்லை இல்லை,
பிரைட்னஸ் வச்சுருக்கேன், லைட் எரியுது.
வறுத்து நல்லா தட்டில் கொட்டி ஆற வச்சிடணும் ஃபேனை போட்டு. ஆறுனதுக்கு அப்புறமா மில்லுக்கு எடுத்துகிட்டு போகணும். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேங்க.
இது கொட்டும் போது தெரியும் சுகருன்னு.
சீனி வந்துட்டு இதோட சேர்த்து கொட்டிட்டேன்.
ஏலக்காய் அதில் கொட்டணுமா?
அப்படி கொட்டிடாதீங்க. ஒரு ஆர்வ கோளாறுல நான் கொட்டின மாதிரி நீங்கள் கொட்டிடாதீங்க. தனித்தனியாக கொடுத்து அரைங்க.
மேலக்கார கரண்ட்டு
அப்புறம் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா அந்த மாவை ஒரு பிளேட்டில்
இருக்கு.
போட்டா வச்சிட வேண்டியதான்.
கொட்டி, ஓகே, மாவை ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு நெய்யை நல்லா
அதிகமாக போடக்கூடாது, வாடை டேமேஜ் பண்ணிடும்.
வேணாம் போங்க, அப்போ இதே வச்சுருவோம்.
ஹீட் பண்ணி முந்திரி பருப்பு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அந்த முந்திரி பருப்பு கட் பண்ணி வச்சதை நெய்யில் போட்டு வதக்கி பிளேட்டில் வந்துட்டு இந்த பச்சரிசி மாவு போட்டு, ஆமாம் எங்கள் வீட்டுக்காரர் ரெசிபி சொல்கிறாரு கேட்டுக்கோங்க.
இருந்தாலும் நல்லா ரைஸ் முந்திரி பருப்பு ஏலக்காய்லாம் சேர்த்து உருண்டையாக கட் பண்ணி அதோட நிப்பாட்டினேன்.
இந்த முந்திரி பருப்பை நெய்யில் போட்டு வதக்கிட்டு வறுத்து எடுத்து அந்த முந்திரி பருப்பை அதில் மாவில் போட்டுட்டு இந்த நெய் சூட்டோடு ஊற்றி அப்படியே உருண்டை பிடிக்கணுங்க. அப்போ தான் உருண்டை வரும். இல்லைன்னா உருண்டை உடஞ்சி உடஞ்சி போயிடும். இந்த மாவில் அந்த நெய்யை ஊற்றி ஊற்றி பசைஞ்சு விட்டு அந்த சூட்டோடு உருண்டை பிடிக்கணும். நல்லாயிருக்கும். வேறு ஒன்றும் பெரிய வேலையில்லை. கைகளாம் சுடாது, பயப்படாமல் பண்ணலாம். சரிங்களா? அந்த முந்திரி பருப்பை தூக்கி போட்டோன்னா நெய்யை ஊற்றி உருட்டி
ரொம்ப சாஃப்டா இருக்கு.
நெய் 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 நெய்.
உருட்டி உருண்டையை பிடிச்சி ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
ஏன்னா இது நல்லாவே இல்லை.
உங்களுக்கான பச்சை பயிறு உருண்டை ரெடி ஆகிடுங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை நான் வருஷம் வருஷம் செய்வேன். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக செம்மையாக இருக்கும்.
ம் ம்.
மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் ஆன் பண்ண சொல்லவே இல்லையே. சும்மா ஆன் பண்ணல.
சரிங்களா? தீபாவளிக்கு வேறு என்னென்ன பலகாரம் பண்ண போகிறீங்க
கொடு, கொடு.
ஊத்துனதுக்கப்புறம் பண்ணிருந்தீங்களா?
அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thanks for வாட்சிங். வாங்க ஆளுக்கு ஒரு உருண்டை சாப்பிட்லாம்.
பாய்ங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே பார்த்து லைக்கை போட்டுருங்க. நன்றி நண்பர்களே.